தமிழ் சினிமாவில் நூறு படங்களை தாண்டி நடித்தவர்களில் அவர்களின் நூறாவது படம் வெற்றி பெற்றதா என்றால் சிலருக்கு தோல்விதான் கிடைத்திருக்கிறது. உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் சிவாஜி கணேசன் முன்னூற்றி சொச்சம் படங்களில் நடித்திருக்கின்றார். ஆனால் அவருடைய நூறாவது படம் முருடன் முத்து பெரிய அளவில் பேசப்படவில்லை. அதே போல முருடன் முத்து மட்டுமல்ல, அதுக்கடுத்து அவர் நவராத்திரி தான் நூறாவது படம் என்று சொன்னார். அந்த ஒரு சின்ன தடுமாற்றம் தான் அங்கிருந்தது. அதே போல ரஜினிகாந்துடைய நூறாவது படம் ஸ்ரீ ராகவேந்திரா ரஜினியின் நூறாவது படம், அது அவருடைய ஆன்மீக படம், அவருடைய குருவுக்காக நடித்து கொடுத்த படம், அது நூறு நாள் போகவில்லை. அதே போல கமல்ஹாசனின் சொந்த தயாரிப்பாக வந்தது ராஜபார்வை நூறு நாள் போகவில்லை இந்த படம், நூறாவது படம், ஆனால் நூறு நாள் போகவில்லை. ஜெய்சங்கர் நடித்த நூறாவது படம் இதயம் பார்க்கிறது, அதுவும் நூறு நாட்கள் ஓடவில்லை. இப்படி இருந்தாலும் கூட இரண்டே இரண்டு கதாநாயகர்களுடைய படங்கள் தான் நூறு நாட்கள் ஓடியிருக்கின்றன, நூறு நாட்களை தாண்டி ஓடியிருக்கின்றன. ஒன்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய ஒளிவிளக்கு மாபெரும் வெற்றி பெற்றது. நூறு நாள் அவருடைய நூறாவது படம் நூறு நாட்களை கடந்து போனது. அதே போல கேப்டன் விஜயகாந்த் நடித்த நூறாவது படம் கேப்டன் பிரபாகரன், அதுவும் நூறு நாட்களை கடந்து மாபெரும் வெற்றி பெற்றது. இந்த இருவருக்கு மட்டும்தான் தமிழ் ரசிகர்கள், ஆக்ஷன் ஹீரோக்களான இவர்களுக்கு மட்டும்தான், நல்லவர்களான இவர்களுக்கு மட்டும்தான் வெற்றியை மகுடத்தை நூறாவது நாள் படத்திலும் சூட்டினார்கள் என்பது உண்மை. கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் பிறந்த நாளான இன்று கேப்டன் பிரபாகரன் நூறாவது அவருடைய நூறாவது படம் வெளியாகிருக்கின்ற அந்த தருணத்தில், இந்த நேரத்தில் கேப்டன் விஜயகாந்துடைய நூறாவது படமான கேப்டன் பிரபாகரன் விமர்சனத்தை இங்கு பார்ப்போம். அதாவது அந்த படத்தை பற்றிய செய்திகளை பார்ப்போம். விஜயகாந்தை எல்லோரும் கேப்டன் என்ற அடைமொழியிட்டு அழைக்க காரணமாக அமைந்த படம் கேப்டன் பிரபாகரன். ஆட்டோ சங்கர் செய்த அநியாய கொலைகளை மையமாக வைத்து புலன் விசாரணை படத்தை உருவாக்கிய ஆர் கே செல்வமணி கேப்டன் பிரபாகரன் படத்துக்காக சந்தன கடத்தல் வீரப்பன் கதையை எடுத்துக்கொண்டார். விஜயகாந்தின் நூறாவது படம் என சிறப்பு இந்த படத்திற்கு உண்டு. இந்த படத்தில் நடித்தவர்கள் விஜயகாந்த், மன்சூர் அலிகான் அறிமுகம், சரத்குமார் கௌரவ வேடம், லிவிங்ஸ்டன், ராமநாதன், ரவிராஜ், ரூபினி, ரம்யா கிருஷ்ணன், யுவஸ்ரீ, காந்திமதி, ஜானகி, மாஸ்டர் சரண். இந்த படத்தின் திரைக்கு பின்னால் உழைத்தவர்கள். படத்தொகுப்பு ஜி ஜெயச்சந்திரன். விஜயகாந்துடைய படங்களுக்கு பெரும்பாலும் இவர்தான் படத்தொகுப்பாளராக பணியாற்றியிருக்கிறார். அதே போல விஜயகாந்துடைய அதிகமான படங்களுக்கு சண்டை காட்சி அமைத்தவர் ஸ்டண்ட் மாஸ்டர் சூப்பர் சுப்ராயன். ஒளிப்பதிவு ராஜராஜன். இவரும் விஜயகாந்துடைய நாற்பதுக்கும் மேற்பட்ட படங்களுக்கு ஒளிப்பதிவு செய்தவர் ராஜராஜன். பாடல்கள் கங்கை அமரன், பிறைசூடன். இசை இசைஞானி இளையராஜா. வசனம் விஜயகாந்தின் ஆஸ்தான வசனகர்த்தா. விஜயகாந்துடைய எண்ணங்களை, அவருடைய சிந்தனைகளை பிரதிபலிக்கும் அளவுக்கு வசனத்தை எழுதக்கூடிய ஒருவர் லியாக்கத் அலி கான். அவர்தான் இந்த படத்தின் வசனங்களையும் எழுதியிருந்தார். தயாரிப்பு ஆர் சுந்தர்ராஜ், எஸ் ரவீந்திரன். அதாவது விஜயகாந்த் அவர்களுடைய நண்பர்களாக இருந்தவர். அவருடைய பள்ளி பருவத்தில் இருந்து பழகிய இந்த நண்பர்களின் பெயரில் இந்த படத்தை விஜயகாந்த் தயாரித்திருந்தார். மற்றபடி இது விஜயகாந்துடைய சொந்த படம். இப்ராஹிம் ராவுத்தரும் அவரும் சேர்ந்துதான் தயாரித்த படம். திரைக்கதை இயக்கம் ஆர் கே செல்வமணி. செல்வமணி ஏற்கனவே புலன் விசாரணை படத்தில் விஜயகாந்தை ஒரு ஸ்டைலிஷான ஒரு சிபிஐ அதிகாரி போல மிக அழகாக வெளிப்படுத்தியிருந்தார். அதே போல இதில் ஒரு இராணுவ அதிகாரியாக மிக மிடுக்குடனும் மிகுந்த ஒரு துணிச்சலான ஒரு வீரராகவும் அடையாளப்படுத்தியிருந்தார் இந்த படத்தில். விஜயகாந்த் நடித்த நூறு படங்களும், அதாவது கேப்டன் பிரபாகரன் உட்பட நூறு படங்களும் தமிழ் படங்கள் தான். பிற மொழியில் அவர் நடிக்கவில்லை. எனவே நூறு படங்களிலும் நடித்து மாபெரும் வெற்றி பெற்றவர் விஜயகாந்த் என்பதற்காக அதை குறிப்பிட்டேன். கேப்டன் பிரபாகரன் என்ற பெயரில் தெலுங்கில் டப் செய்யப்பட்டு வெற்றி அங்கும் வெற்றி பெற்றது இந்த திரைப்படம். கேப்டன் பிரபாகரன் படத்திற்கான பெரும் பகுதி படப்பிடிப்பு கேரள பகுதியில் உள்ள சாலக்குடி என்ற இடத்தில் சுமார் அறுபது நாட்கள் வெளிப்புற படப்பிடிப்பு அங்கு நடத்தப்பட்டது. அங்கே டேரா போட்டு அங்குதான் நடந்து கொண்டிருந்தது. இந்த சாலக்குடி வந்து ஏற்கனவே உங்களுக்கு அறிமுகம் தெரிந்த இதுதான். புன்னகை மன்னன் படத்தில் கமல்ஹாசனும் ரேகாவும் கடைசியாக முத்தமிட்டு லிப்லாக் செய்து முத்தமிட்டு கொண்டு தற்கொலை செய்வார்களே, அந்த அருவி பக்கத்தில் தான் இந்த கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தின் படப்பிடிப்பும் சுமார் அறுபது நாட்கள் வரை நடந்தது. விஜயகாந்த் தமிழீழ விடுதலை புலி தலைவர் பிரபாகரன் அவர்கள் மீது மிகுந்த அபிமானமும் மரியாதையும் கொண்டவர். அதன் காரணமாகவே இந்த படத்திற்கு கேப்டன் பிரபாகரன் என்று பெயர் சூடப்பட்டது. அது மட்டுமல்ல, இந்த படம் வெளியான சமயத்தில்தான் விஜயகாந்துக்கு அவருடைய மூத்த ம மகன் பிறந்தார். அவருக்கு தான் பிரபாகரன் என்று பெயர் வைத்தார். அந்த அவருடைய மூத்த மகன் பிரபாகரன் தான் அரசியலில் களமாடி தந்தையின் பெயரை காப்பாற்ற வருகின்றார். இந்த படத்தில் இடம்பெற்ற பாசமுள்ள பாண்டியரே மற்றும் ஆட்டமா தேரோட்டம் ஆகிய இரண்டு பாடல்களும் பிரபலம் அடைந்தது. ஆட்டமா தேரோட்டமா பாடலுக்கு ரம்யா கிருஷ்ணன் ஆடிய அட்டகாசமான நடனம் ரசிகர்களை தூங்க வைக்காமல் ஆட்டத்தில் கிறங்க வைத்தது.
சரி, கேப்டன் பிரபாகரன் படத்தின் கதை சுருக்கம் என்ன பார்ப்போம். அடர்ந்த வனப்பகுதியில் தன் ஆதிக்கத்தை செலுத்தியபடி சந்தன மரங்களை வெட்டி எடுத்து விற்பதுடன் பல்வேறு சமூக விரோத செயல்களை செய்து வருகிறார் மன்சூர் அலிகான். மாநில காவல்துறையால் அவரை பிடிக்க முடியாத நிலையில் இராணுவத்தின் உதவி கோரப்படுகிறது. இராணுவத்தில் கேப்டனாக பணியாற்றும் விஜயகாந்திடம் இந்த பொறுப்பு வழங்கப்படுகிறது. வனத்துறை அதிகாரியாக பணியாற்றிய தன் நண்பர் சரத்குமாரை ஏற்கனவே மன்சூர் அலிகான் கொலை செய்துவிட்ட காரணம் வேறு சேர்ந்து கொள்ள, எப்பாடுபட்டாவது மன்சூர் அலிகானை பிடித்தே தீருவது என்ற முடிவுடன் களத்தில் இறங்குகிறார் விஜயகாந்த். ஊழல் செய்யும் காவல்துறை ஆணையர், மாவட்ட ஆட்சித்தலைவர் என்று பல அரசு உயர் அதிகாரிகள் மன்சூர் அலிகானின் சட்டவிரோத செயல்களை கண்டும் காணாமல் இருக்கிறார்கள். எனவே விஜயகாந்தால் அவரை சுலபமாக பிடிக்க முடியவில்லை. விஜயகாந்தின் மனைவி ரூபணியையும் மகனையும் மன்சூர் அலிகான் கடத்தி சென்று விடுகிறார். ஆனால் சரியான நேரத்தில் சென்று விஜயகாந்த் அவர்களை எந்த ஆபத்தும் இல்லாமல் மீட்டு விடுகிறார். கடும் போராட்டங்களுக்கு பிறகு மன்சூர் அலிகானை விஜயகாந்த் உயிருடன் பிடிக்கும் சமயத்தில் ஊழல் அதிகாரிகளான காவல்துறை ஆணையரும் மாவட்ட ஆட்சித்தலைவரும் மன்சூர் அலிகானை சுட்டு கொன்று விடுகின்றனர். இதனால் கோபமடைந்த விஜயகாந்த் அரசு அதிகாரிகள் இருவரையும் அந்த இடத்திலே சுட்டுக் கொல்கிறார். கொலை செய் குற்றம் சாட்டப்பட்ட விஜயகாந்த் நீதிமன்றத்தில் நிறுத்தப்படுகிறார். அங்கே அவர் ஊழல் அதிகாரிகளின் உண்மை முகத்தை தோலுரித்து காட்டி நீதிபதியின் முன்னால் ஊழல்வாதிகளை, மன்சூர் அலிகானுக்கு துணை போன அதிகாரிகளை அடையாளம் காட்டி நீதிமன்றத்தால் விடுதலை செய்யப்படுகின்றார் கேப்டன் பிரபாகரன். இதுதான் கேப்டன் பிரபாகரன் படத்தின் கதை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.